Hi friends, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கேட் ஆஃப் இந்தியாவுக்கு வந்திருக்கோம். ஒரு அருமையான டூரிஸ்ட் ஸ்பாட் இது, நல்லாயிருக்கும். பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா Taj hotel.
இந்த Taj hotel பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல். இதை வந்து ஜம்ஷெட்ஜி டாட்டா வந்து 1903 இதை வந்து கட்டினாரு. இது கொஞ்சம் ஸ்டோரியும் சொல்லுவாங்க. அதாவது அந்த காலத்துல வந்து ஜம்ஷெட்ஜி டாட்டா வந்து வாட்ஸ்ங்கிற அப்போல ஒரு பெரிய ஹோட்டல் இருக்காரு. அப்போ வந்து இந்தியர்கள் அதை வந்து அலோவ் பண்ணல, அது வெள்ளையர்களுக்கு மட்டும்தான் சொல்லி அவரை அவமதிச்சிட்டாங்க. ஸோ வந்து இவர் தலைவர் வந்து வைராகியத்தோட நம்மளும் ஒரு சொந்தமாக கட்டணும் அப்படின்னு ஒரு கட்டினதான் இந்த Taj hotel அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து அவரோட நீண்ட கால யோசனை, அவருக்குன்னு சொந்தமா ஒரு ஹோட்டல் வைக்கணும்னு ஆசை கிடையாது. ஆனா மக்களை ஈர்க்கிறதுக்காகவும் பம்பாயை மேம்படுத்தவும் இதை வந்து கட்டினாரு. இந்த Taj hotel ஓப்பன் பண்ண டைம்ல அப்ப வந்து எல்லா வசதிகளோட சேர்த்து ஒரு நாளைக்கு வந்து வெறும் 6 ரூபா தான் சார்ஜ் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்க ஒரு டீ மட்டுமே 600 ரூபாய் விற்குது. ஒரு நைட்டுக்கு நீங்க தங்கணும்னாலே 35,000ல இருந்து 40,000 வரைக்கும் அங்க சார்ஜ் பண்றாங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு ஹோட்டல் இது. 2008 நடந்த பயங்கரவாத தாக்குதலால இந்த ஹோட்டல் உலகம் முழுவதும் பயங்கரமா அறியப்பட்டுச்சு.
ஒரு Mumbai யில் ஒரு நல்லா சுற்றி பார்க்கலாம் அந்த இடத்த. வாங்க அப்படியே வீடியோலேயே கண்டினியூ பண்ணலாம்.
இப்ப நம்ம பார்த்தது பாத்தீங்கன்னா கேட்வே ஆஃப் இந்தியா. இது வந்து 1911 மன்னர் ஐந்தாம் ஜார்ஜும் அவங்களுடைய மனைவி மேரியும் இந்தியாவுக்கு வருகை தந்த நினைவாக இது வந்து கட்டப்பட்டுச்சு. இந்தியாவுக்கு முதன் முதலாக வருகை தந்த பிரிட்டிஷ் அரசர் வந்து ஐந்தாம் ஜார்ஜ் தான் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த கட்டடத்தை கட்டுறதுக்கு அப்பவே 21 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு கடைசி பிரிட்டிஷ் படைகள் இந்த வாயில் வழியாக தான் வெளியேறினதாக சொல்கிறாங்க.
இந்த கேட்வே ஆஃப் இந்தியாவும் இந்த தாஜ் ஹோட்டலும் இந்தியாவோட மிகப்பெரிய ஒரு சுற்றுலா தலமாக விளங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வர லைஃப்ல எப்பயாச்சும் ஒரு வாட்டி இந்த இடத்துக்கு வந்துட்டு பார்க்கணும், நல்லா இருக்கும். உண்மையிலே ஒரு ஃபேமிலியோட ஒரு வந்துட்டு போன இடத்துக்கு நல்லா இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இங்கே டூரிஸ்ட்டுகள் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு படகு வசதியும் இருக்குது. ஒரு அருமையான ஒரு வியூ வந்து நமக்கு கடல்லேருந்து பார்க்குறப்ப அருமையாக தெரியும்.
இந்த கட்டடத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அழகிய கலை நுணுக்கத்தோட கட்டியிருக்காங்க. இதுக்கு என்னதான் 1911ல அடிக்கல் போட்டிருந்தாலும் 1913ல கட்ட ஆரம்பிச்சு 1924ல இதோட பணிகளை முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த நுழைவாயிலோட உயரத்தை பார்த்தீங்கன்னா 26 மீட்டர், அதாவது 85 அடி.
இந்த நுழைவாயில் பார்த்தீங்கன்னா அரபிக்கடல் கரையில தெற்கு Mumbai யில அப்போலோ பந்தருங்கிற ஒரு சிறிய துறைமுகத்துக்கு அருகில அமைஞ்சிருக்குங்க. இந்த நுழைவாயில் வழியாக முக்கிய அலுவலர்கள், மன்னர்கள் வந்து செல்லக்கூடிய இடமா இருந்துச்சு.
வாரணம் ஆயிரத்துல வர ஒரு பாட்டோட கிளிப் கூட இந்த இடத்துல தான் ஷூட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய படங்கள் இந்த இடத்துல ஷூட்டிங்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்தியாவை பிரிட்டிஷ்காரர்கள் ஆட்சி செய்ததற்கான நினைவாக இந்த நுழைவாயில் விளங்கிட்டு இருக்கு. இந்த ஒரு கேட்வே ஆஃப் இந்தியா வந்து ரொம்ப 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 ஒரு அழகான ஒரு இடம். இந்த இடத்துக்கு இந்தியாவில இருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். என்னோட வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா நான் கமெண்ட் பண்ணுங்க. நான் எல்லாரோட கமெண்ட்டையும் படிச்சு பார்ப்பேன். எல்லாரோட பேர், உங்களோட பேரை என்னோட வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா அடுத்த வீடியோ போறப்ப உங்களோட பேரை நான் கண்டிப்பா என்னோட வீடியோவில் நான் மென்ஷன் பண்ணுவேன். Okay, bye.